அதிகாரத்துக்கு இவங்க ஒரு த்ரெட்டாக ஆயிட்டாரு, இவர் ஒரு சவாலாக வந்து நிற்கிறாரும்போது யாராக இருந்தாலுமே கோவம் வரும் இல்லையா? நம்ம நாற்பது ஐம்பது வருஷம் கட்சி நடத்தியிருக்கோம், திடீர்னு ஒரு ஆள் கிளம்பி வந்து தங்களுக்கு சவால் விடுறாரு. இப்போ திமுகவுக்கு என்ன பெரிய நெருக்கடினாங்க, எம்ஜிஆர் அந்த கட்சியை விட்டு வெளியே போய் தனி கட்சி தொடங்கின பிறகு எழுபத்தி ஒன்றுலேருந்து நினைக்கிறேன், நைன்டீன் செவன்ட்டி ஒன் அப்படின்னா அதில் ஒரு ஐம்பது, இதில் ஒரு இருபது, ஒரு அறுபது எழுபது வருஷமாக தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒருபோதும் திரும்ப ஆட்சிக்கு வந்ததில்லை, ரீஎலெக்ட் ஆகிறதில்லை. புரியுதுங்களா? ரீஎலெக்ஷன்னா இப்போ ஆட்சியில் இருக்குது, அடுத்த முறை ஜெயிச்சாதான் அது ரீஎலெக்ஷன். இது மாதிரி எழுபத்தொன்னுலேருந்து இதுவரையில் திமுக never get reelected in Tamil Nadu. அவங்க என் அதிமுக நிறைய வாட்டி செஞ்சிருக்கு.
அந்த சாதனையை அதிமுக செஞ்சிருக்கு.
பத்து வருஷம் தொடர்ச்சியாக ஜெயலலிதா இப்போ லேட்டஸ்ட்டாக இருந்தாங்க. அதே போல் ஒரு எம்ஜிஆர் அவர் எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சதுலேருந்து அவர் மறையும் வரையில் அவர் தான் தொடர்ந்து மூணு முறைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்துங்க என்னை பொறுத்தவரையில் திமுகவுக்கு இன்றைக்கி ரொம்ப பயம் ஏன் வந்துடுச்சுன்னா, ஏற்கனவே அவங்களால வந்து திரும்ப எலெக்ட் ஆக முடியலன்ற ஒரு சாபக்கேடா கர்ஸ் ஏதோ இருக்குது அவங்களுக்கு. கலர் டிவி கொடுத்துருக்காரு கலைஞர், என்னென்னவோ பண்ணியிருக்காருங்க, தலைகீழாக நின்று இருக்காரு.
முக்கியமாக அந்த ஊழலுங்கிற விஷயம் அடிமட்டம் வரைக்கும் போய் எல்லா மக்களுக்கும் சேர்ந்துருச்சு.
ஆமாம், அதாவது நல்ல பாயிண்ட் நீங்கள் சொன்னீங்க. அதாவது இந்த ஊழல் அப்படின்றது வந்துங்க திமுகவை அதிமுகவை ரெண்டையுமே பாதிக்கிற ஒரு விஷயம். ஆனாலும் அது என்னவோ தெரில, தமிழ்நாட்டு மக்களுடைய கண்ணோட்டத்தில் திமுக தான் பெரும் ஊழல் சக்தி அப்படின்ற மாதிரி குத்தி வச்சுட்டாங்க. எம்ஜிஆர் முத்திரை குத்துனார் இல்லையா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக குத்திட்டாரு. கருணாநிதி தீய சக்தின்னு மட்டும் இல்லை, இது மாதிரி ஊழல் சக்தின்றதையும் எம்ஜிஆர் குத்தின முத்திரையை எவ்வளோ தொடச்சாலும் இன்றைக்கும் போக மாட்டேங்குது.